அதிரடி மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதா ஒரு சூப்பரான அப்டேட் வெளியாயிருக்கு. எந்த அளவு கேஸ் சிலிண்டரோட விலை குறைஞ்சிருக்கு, எந்த கேஸ் சிலிண்டரோட விலை குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற முழு விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையா பாருங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸா இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். சிலிண்டரோட விலையை பாக்குறதுக்கு முன்னாடி நிறைய மக்களால 14 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டரை வாங்கி உபயோகிக்க முடியாத நிலைமை வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா பிரைஸும் வந்து அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா 5 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டரை எந்த ஒரு டாக்குமெண்ட் நீங்க கொடுக்காமவும் வந்துட்டு நீங்க அதை வாங்கிக்க முடியும். அதாவது நீங்க எந்த ஒரு ப்ரூஃபும் கொடுக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது இந்த 5 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டரை பெறறதுக்கு. உங்களுக்கும் இந்த 5 கிலோ எடை கொண்ட சிலிண்டர் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு பக்கத்துல இருக்க இந்தியன் கேஸை வந்து நீங்க அணுகலாம். இப்ப வாங்க எவ்வளவு விலை, என்ன ஏற்றமா இறக்கமா அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். சர்வதேச சந்தையில் நிலவும் கச்சா எண்ணெய் விலை மற்றும் டாலருடன் ஒப்பிடும் இந்திய ரூபாயின் மதிப்பை கருத்தில் கொண்டு நாடு முழுவதும் பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு விலைகளை நிர்ணயித்து வருகின்றன. அந்த வகையில் ஆகஸ்ட் 1ஆம் தேதியான இன்று பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை மாற்றத்தை அறிவித்துள்ளன. சிலிண்டர்களே வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டர், வணிகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டர்னு ரெண்டு இருக்கு. வணிகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய அந்த 19 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டரோட விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமையல் சிலிண்டர் 1823 ரூபா 50க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்தது. ஆனா இந்த மாதம் அந்த விலை ரூபாய் 34 ரூபா 50 காசுகள் குறைக்கப்பட்டு தற்போது ரூபாய் 1789 என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஸோ வணிக பயன்பாட்டிற்கு யூஸ் பண்ணக்கூடிய கேஸ் சிலிண்டர்ல 34 ரூபா வந்து குறைஞ்சிருக்கிறது. வணிகர்கள் மற்றும் சிறு உணவக உரிமையாளர்களுக்கு சற்று நிம்மதியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரத்துல வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய 14.2 கிலோ எடை கொண்ட அந்த சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லாம கடந்த மாதம் 868 ரூபா 50 காசுகளுக்கு விற்பனை செய்யப்பட்டதுன்னா அதே அளவிலேயே இந்த மாதமும் வந்து வீட்டு உபயோக சிலிண்டரோட விலை நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ஸோ, வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய அந்த கேஸ் சிலிண்டர்ல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்த மாதத்திற்கான கேஸ் சிலிண்டர் விலையில் எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய அந்த கேஸ் சிலிண்டர். அண்ட் பாத்தீங்கன்னா அனைத்து ஏஜென்சி நிறுவனங்களும் அவங்களோட ஆதார் அட்டையும் அந்த பில்லையும் கொண்டு வந்துட்டு கேஸ் பில்லையும் அவங்களோட இகேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணிக்குமாறு அனைத்து வாடிக்கையாளர்கிட்டயுமே அனைத்து ஏஜென்சிகளும் கேட்டிருக்காங்க.
முட்டை போடணுமா? ஒரு முட்டை ஒன்று போட்டுருங்க அதில்.
ஸோ யாரெல்லாம் இகேஒய்சி கம்ப்ளீட் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன்.
இங்கே தான் கோயம்புத்தூர்.
மேலும் இது போல கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்க.
வேற என்ன, அவ்வளோதான்.
அது மூலமா அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.
ஃபில்ட்ரு நீங்கள் அது வந்து சரக்கு வாங்க வாங்கி கொடுத்தேன்.